பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கிதாபுல் ஈமான், ஈமான் சம்பந்தமான பாடம். முதல்ல வஹீனுடைய ஆரம்பம் அது முடிச்சுட்டு இப்போ ஈமானுடைய பாடம் தொடங்குது. ஆரம்பத்தில் பாபுல் ஈமான் வ கௌலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின். இந்த இஸ்லாம் என்பது 5 விஷயங்கள்ல என்ன பண்ணப்பட்டிருக்கு, கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பாடத்தில் முதல்ல ஆயத்துக்கள்லாம் ஈமான் சம்மந்தப்பட்டு வரக்கூடிய ஆயத்துக்களை என்ன செய்கிறாங்க, முதல்ல கொண்டுட்டு வராங்க. அதுக்கு அடுத்தது ஹதீஸ் எங்கே துவங்குது? 8. ஒபிஹிகால் ஹத்தசனா உபைதுல்லா இப்னு மூசா இருக்கா, கால் அக்பரனா ஹல்லலா இப்னு அபி சுஃபியான் அன் இக்ரிமா இப்னு ஹாலிதின் அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் என்பது ஒரு 5 விஷயங்கள் மீது கட்டமைக்கப்பட்டது. முதலாவது ஷஹாதத்தி அல்லா இலாஹா இல்லல்லாஹு அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் வணங்குவதற்கு இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்கிற அந்த சாட்சி. ரெண்டாவது வ இகாமி ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுவது. வ ஈதாய் ஜகாத், ஜகாத்தை கொடுப்பது. வல் ஹஜ்ஜி வ சௌமி ரமலான், ஹஜ்ஜி செய்வது, ரமலானில் நோன்பு நோற்பது. இது ஐந்தும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை.